அங்கே என்ன நடக்கும் அங்கே நடக்கிற ஒரு காரியத்திலே ஒன்று ரசூருல்லாய் சல்லா அலை சலாம் அவர்கள் மதீனாமன் அவராதிலே இருக்கிறார்கள் ரவுதா ஷெரீஃபிலே இருக்கிறார்கள் ஹஜ்ஜுக்கு போனவர்களுக்கு தெரியும் ரவுதாவிலே போய் அங்கே தயார் செய்கிறோமே அங்கே கபரிலே இருக்கிறார்கள் தேரனூர் கபிரிஸ்தானிலே ஒருவர் அடக்கப்பட்டால் ஒருவர் யார் வேற யாரையும் நான் சொல்ல என்ன வச்சுங்க நான் அடக்கப்பட்டால் அடக்கப்பட்ட உடனேயே அங்கிருந்து அவர்கள் நகர்ந்த உடனேயே

மதீனா முனவராவிலே இருக்கிற ரசூலுல்லாஹி அவர்களுக்கும் நமக்கும் இடையிலே இருக்கிற இடையிலே திரையும் நீக்கப்படும் எல்லா மண்ணும் நீக்கப்படும் அங்கே மதீனாவிலே இருக்கிற ரசூலுல்லாவை நாம் கண்ணாலே பார்ப்போம் அந்த கேட்பார்கள் மன்ஹாதர் ரஜினி வரை யார் கேட்பார்கள் எல்லா இருக்கிறது மனஹாதர் அவரை அவர்களை பற்றி தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் பதில் சொல்லுவார்கள் என்பதில்லை யார் அவர்களை போல நடந்திருக்கிறார்கள் அவர்களுக்குத்தான் அவர்கள் யார் புரியும் மற்றவர்களுக்கு அவர்கள் யாருங்க புரியாது யார் அவர்களை போல் நடந்தார்களோ

அவர் அந்த அவர்களுடைய வழியிலே பின்பற்றி நடக்காத காரணத்தினாலே ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ரசூலுடைய வழியிலே நடக்கவில்லை என்றால் தவறிலே வைத்து கேள்வி கேட்கும் அவர் என்ன சொல்லுவார் சரியான மொழிபெயர்ப்பு எனக்கு ஒன்றும் தெரியாதே பெரியவர்களை சோதர்களே தாய்மார்களை அல்லாஹ் நம்மை பாதுகாக்கவில்லை நாம் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும் இந்த உலகத்திலே வாழுகிற கொஞ்ச காலம் வஸல்லம் எப்படி வாழ்ந்தார்களோ எப்படி வாழ சொன்னார்களோ நான் என்னுடைய ஆசைக்கு அடிமை இல்லை நான் என்னுடைய பணத்துக்கு அடிமை அல்ல நான் என்னுடைய காசுக்கு அடிமை இல்லை நான் என்னுடைய சொத்து சுகத்துக்கு அடிமை இல்லை நான் என்னுடைய கடைக்கு அடிமை இல்லை வியாபாரத்துக்கு அடிமை இல்லை நான் என்னுடைய சேலைக்கு அடிமை இல்லை நான் என்னுடைய காஞ்சிபுரம் பட்டுக்கு அடிமை இல்லை நான் நகை நட்டுக்கு அடிமை இல்லை நான் எந்த துணிக்கோ நகைக்கோ பணத்துக்கோ வீட்டுக்கோ சொத்துக்கோ எதற்கும் அடிமை இல்லை நான் அல்லவர்களுடைய அடிமை கொள்ளுங்கள் நான் அல்லவர்களுடைய அடிமை